ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பட்ட பாட்டுக்கு எதற்காக வாழ்க்கை வாழ்கிறோம் என்று வருந்தும் அளவிற்குத்தான் உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை இனி தொடர்ந்தால் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு உன் மனம் இப்பொழுது இருக்கிறது. இது அத்தனையும் எனக்கு தெரியும். பட்ட பாட்டுக்கு கைமேல் பலன் கிடைக்குமா என்றுதான் நீ கேட்கிறாய். உன் வாழ்வில் வரும் சங்கடங்களையும் தடைகளையும் நான் நீக்கித் தருவேனா என்று நீ கேட்கிறாய். அம்மா, என்னுடைய அறிவு நல்லதாக இருக்க வேண்டும். நான் நினைக்கும் எண்ணங்கள் தெளிவானதாக இருக்க வேண்டும். நல்லதை மட்டுமே நான் நினைக்க வேண்டும். மாற்றாக கெட்டது என் மனதில் தோன்றக்கூடாது என்று நீ கேட்கிறாய். உன் மனதில் பிடித்தவையெல்லாம் உனக்கு கிடைக்குமா என்று உனக்கு தெரியவில்லை என்ற தயக்கத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் உள்ள துயரங்கள் யாவும் போய்விடுமா என்று உன் மனதில் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. இவை அத்தனையும் நான் அறிவேன். கலங்காதே. கொஞ்சம் உன் வாழ்க்கையில் கவலை இருக்கத்தான் செய்யும். நீ மனதால் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு பொறுமையுடன் நடப்பது சிறப்பானதாக இருக்கும். நீ வணங்கும் உன் சமயபுர அம்மா உனக்கு நல்லதை செய்வேன் என்று நீ எண்ண வேண்டும். அப்படி எண்ணினால்தான் உன் எண்ணங்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கும். என் பிள்ளையே, நீ வெகு நாட்களாக ஒன்றே ஒன்றை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது என்றாவது நடக்காதா என்று உன் மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த நம்பிக்கையில் இத்தனை நாள் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அதே நம்பிக்கையில் மீண்டும் நீ வாழத் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை நான் கொடுப்பேன். நீ எண்ணியதெல்லாம் நிறைவேறும். கொஞ்ச காலம் நீ காத்திருக்கத்தான் வேண்டும் பிள்ளையே. உனக்கு மிகவும் பிடித்த கனி ஒன்றை நீ அடைய ஆசைப்படுகிறாய். அந்த கனியை எப்படியாவது நீ பறித்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் வந்துவிட்டது. அப்பொழுது நீ என்ன செய்வாய்? அந்த கனியை பறிக்க முயற்சி செய்வாய். அந்த கனி எட்டாத உயரத்தில் இருந்தால் கூட அதை எப்படியாவது பறித்துவிட வேண்டும் என்று உன் மனம் சொல்லும். ஏனென்றால் அந்த பழத்தை நீ சாப்பிட்டு ஆக வேண்டும் என்று உன் நாக்கு அடம்பிடித்து கொண்டிருக்கின்றது. அதற்காக எட்டாத உயரத்தில் இருந்தால் கூட ஒரு கம்பை தேடுவாய் அதை தட்டி பறிப்பதற்கு. சரி, உனக்கு எட்டியே இருக்கிறது கனி என்றாலும் அதன் பக்கத்தில் முள் அதிகமாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்.
அந்த முள்ளால் வரும் கஷ்டத்தை கூட நீ தாங்கிக் கொள்வாய். ஏனென்றால் நீ விரும்பிய கனி உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அத்தனை வழியையும் கடந்துதான் அந்த கனியை நீ பறித்து உன்னால் உண்ண முடியும். இப்படி ஒரு சிறிய கனிக்கே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த இடத்தை அடைவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆக வேண்டும்? அதனை சிந்தித்து பார்த்தாயா பிள்ளையே? கடினமான அனுபவங்கள் உன் வாழ்வில் இருக்கத்தான் செய்யும். அந்த அனுபவங்களை நீ கடக்கத்தான் முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே முயற்சியை மட்டும் நீ கைவிடக்கூடாது. முயற்சி மெய்வருத்த கூலி தரும். உன் முயற்சி நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். என்னை வணங்கும் உன்னை ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டேன். எப்பொழுதுமே ஒரு தாய் ஒரு பிள்ளையின் கோரிக்கைகளை நிறைவேற்றதான் முயற்சி செய்வாள். அது மாதிரிதான் உன் அம்மா நான் உடைய முயற்சிகளை நடப்பதற்கு நல்ல வழியை காட்டுவேன். அதற்காக உனக்கு நல்ல எண்ணங்களையும் நான் நிச்சயமாக அமைத்து தருவேன்.